வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து ரேஷனில் போட்டாங்க பாருங்கள் அரிசி, புழுங்கல் அரிசி. இந்த வாட்டி வந்து எங்களுக்கு இந்தமாரி குண்டு குண்டு அரிசி போட்டாங்க. இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற அரிசி இது. இந்த அரிசி வந்து போட்டு இப்போ நல்லா உப்பு போட்டு கழுவி இதில் நான் வந்து தவளை அடை செய்ய போகிறேன். பார்த்து இந்த அரிசி தான். இதை நல்லா ஊற வச்சு உப்பு போட்டு கழுவ போகிறேன். இதில் உப்பு போட்டு கழுவுனா தான் அந்த வாசனை போகும். நல்லா உரசி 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 கழுவணும். இப்படி நல்லா பிசைஞ்சு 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 கழுவணும் இந்த அரிசியை. கழுவி இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு என்ன தேவையான பொருளுன்னு காட்டுறேன் பாருங்கள். இதை எப்படி அடை செய்யலான்னு. இது நல்லா ஊறட்டும். நல்லா இப்படி பிசையணும். உப்பை போட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்தோம்னா தண்ணி எப்படி வருது பாருங்கள், அழுக்காக. இதை நல்லா ஊற வைக்கணும். இப்போ இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி எடுத்தேன். இப்போ இந்த கிளாஸால் அரை கிளாஸ் வந்து உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு. இப்போ இதை வந்து ஊற வச்சுக்குவோம். இப்போ வந்து அந்த அரிசி கழுவுன அரிசி பருப்பு எல்லாத்தையும் தனியாக அரைச்சிக்கின்னு இதை வந்து சின்ன ஜாடியில் வந்து மூணு பழுத்த பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, நாலு இது ஏலக்காய், மூணு பட்டை, கொஞ்சமாக கிராம்பு, கொஞ்சமாக பூண்டு, பெருஞ்சீரகம், இஞ்சி இதெல்லாம் நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கருவேப்பிலையும் நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தவிர்த்து மீதி எல்லாத்தையும் தனியாக அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு அந்த அரைச்ச அரிசி பருப்பு கூட இதை கலக்கி எடுத்துன்னு வரணும். இப்போ எல்லா மாவையும் அரிசி அந்த பருப்புலாம் ஊற வச்சது எல்லாத்தையும் அரைச்சின்னு வந்தாச்சு. அந்த பெருஞ்சீரகம் பட்டையும் அரைச்சி இதில் கலக்கியாச்சு. இதில் மஞ்சாத்தூள் போட்டுக்கினாச்சு. இதை இப்போ உப்பு போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் தாளிப்பு கரண்டி வச்சு இதில் ஃபஸ்ட்டு கடுகு பொரியட்டோன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பூ இது கிராம்பு, பட்டை, பெருஞ்சீரகம் அதை வெடிக்க விட்டு அது கூட அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு இப்படி ஒரு தொழவு தொழவி அதை எடுத்து கொட்டிக்குவோம். இப்போ மாவை நல்லா கலக்கிக்குவோம்.
இப்போ தவளோட தோசையாக ஊற்றிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் காயட்டுன்னு இது ரேஷன் அரிசியிலே செஞ்ச தவளடை. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ பாருங்க, சூப்பரான தவளடை செஞ்சாச்சு. ரேஷன் அரிசியிலே செஞ்சது. நல்லா பாருங்கள், சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இதுமாரி செய்யுங்க. அவசரத்துக்கு இட்லி அரிசி இல்லைன்னா கூட இதை போல் நம்ம ரேஷன் அரிசியிலே செஞ்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக சாஃப்டாகுது பாருங்கள். நம்ம ரேஷன் அரிசியில் செஞ்ச மாதிரியே தெரியாது, நல்லாயிருக்கும். ரேஷன் ரேஷனில் போடுற புழுங்கல் அரிசியை வச்சு இது மாதிரி ஒரு தவளடை செய்யுங்க. அவசரத்துக்கு இட்லி அரிசி இல்லைன்னா செய்யலாம், நல்லாயிருக்கும். இதுமாரி செய்யுங்க. நன்றி, வணக்கம். இப்போ பாருங்கள், ரேஷன் அரிசியில் செஞ்ச தவளடை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே இதை பாருங்கள், புடுறதுக்கு எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். நல்லா உதிர் உதிராக வருது. இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க.